அதாவது நல்ல நேரங்கிறது வந்து எல்லாமே நல்ல நேரம்தான். ஆனால் வந்து அதுக்காக எல்லா நேரத்துலையும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது. காலையில் என்ன பண்ணணும், அதை அந்த காலையில் காலை வந்து நல்ல நேரம் தான். காலை நேரம் இருக்குல்ல, அது நல்ல நேரம் தான். ஆனால் அந்த காலையில் நம்ம எதை செய்யணுமோ அதை செஞ்சால் தான் அது நல்ல நேரமாக நமக்கு மாறும். காலையில் வந்து நம்ம என்ன பண்ணணும், தொழிலை செய்யணும். கஷ்டமான வேலைகளை காலையில் செய்யணும். ஏன்னா கடி ஏன்னா நம்மக்கிட்ட வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்திருப்போம், உடம்புல ஆற்றல் இருக்கும், ஒரு மன ஒருமைப்பாடு இருக்கும். கஷ்டமான வேலைகளை காலையில் செஞ்சு முடிச்சிடணும். க கஷ்டமான வேலையை செய்வதற்கான நல்ல நேரம் காலை நேரம். நீங்கள் காலையிலேயே ஆடுறீங்க, பாடுறீங்க, டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா அது மொபைல் ஃபோன் பார்ப்பதற்கான நேரம் கிடையாது. அது வந்து அப்போ மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க காலையில் அப்படின்னா, டிவி பார்க்குறீங்க போ அப்படின்னா என்ன அது, அது கெட்ட நேரம். டிவி பார்ப்பதற்கு ஏற்ற நல்ல நேரம் எது? அது மாலை நேரம். எல்லா வே கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிடணும். தினசரி வாழ்க்கையில் நமக்கு கஷ்டமான வேலைகள் நிறைய இருக்கும். அந்த கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் தான் சாயந்தரமாக தான் நீங்கள் வந்து டிவி பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும். அப்போ டிவி பார்க்குறதுக்கு நல்ல நேரம் எது? மொபைல் ஃபோன் பார்ப்பதற்கு நல்ல நேரம் எது? அது சாயந்தரம். அது மாலை ஐந்து மணிக்கு மேலே ஒரு ரெண்டு மணி நேரம் தான் பார்க்கணும். ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டிவியோ மொபைல் ஃபோனோ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூளைச்சோர்வு ஏற்படும். அதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்கன்னு அர்த்தம். அடிமையாகும்போது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போ உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துகிற ஒரு செயலை ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அந்த மொபைல் ஃபோன் டிவி பார்க்குறீங்கன்னா, அப்போ அது ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா அது கெட்ட நேரமாக மாறிடும். அந்த நேரம் கெட்ட நேரமாக மாறிவிடும் உங்களுக்கு. காலையில் வந்து கஷ்டமான வேலைகளை செய்யணும். படிக்கிறது அல்லது வேலை செய்கிறது, தொழில், இது போன்ற கஷ்டமான வேலைகளை காலையில் செய்யணும். அப்போ அந்த தொழில் செய்வதற்கான நல்ல நேரம் என்பது காலை நேரம். அதே நீங்கள் வந்து காலையில் ரொம்ப ஈஸியான வேலை, ஆடுறது, பாடுறது, டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, தூங்குறது, இதெல்லாம் செஞ்சிங்கன்னு வச்சுங்க, அது அந்த காலை நேரம் உங்களுக்கு கெட்ட நேரமாக மாறிவிடும். காலை நேரத்தில் எந்திரிச்சிடணும், அப்போ தான் அது நல்ல நேரம். காலை நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும். காலை நேரத்தில் நீங்கள் ஏழு எட்டு மணி வரைக்கும் படுத்து தூங்குனீங்கன்னா அது கெட்ட நேரமாக மாறிவிடும். அந்த காலை நேரம் என்பது கெட்ட நேரமாக மாறிடும். அப்போ நேரத்தை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நேரத்துக்கு நேரத்தில் குத்தம் கிடையாது. இங்கே என்ன பண்ணுறான், இது இந்த நேரம், நேரத்தை குத்தம் சொல்கிறான். இது இந்த நேரம், காலையில் இந்த நேரத்துக்குள்ளே தான் நல்ல நேரம் இருக்குது, இந்த நேரத்தில் தாலி கட்டுங்க அப்படின்றான். எவ்வளோ பெரிய திருட்டு பய பாருங்க. த மனுஷங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றா நம்பர் கேடி பசங்க. நேரத்தையே தப்பு சொல்கிறான் பாருங்க. நீ அதை நல்ல நேரமாக மாற்றுறதும் கெட்ட நேரமாக மாற்றுறதும் நீ அந்த நேரத்தில் என்ன வேலையை செய்கிறங்கிறது தான். எந்த வேலையை இந்தந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது. காலையில் கஷ்டமான வேலையை வேலை செய், சாயந்தரம் தான் விளையாடணும். விளையாடுறதெல்லாம் காலையில் விளையாடக்கூடாது. ஆடுறது பாடுறதெல்லாம் நீ சாயந்தரம் தான் பண்ணணும், அதை காலையில் பண்ணக்கூடாது. எது கஷ்டமான வேலையோ அதை காலையில் செய். கஷ்டமான வேலையை சாயந்தரம் செய்யாத. ஏன்னா க நீ பகல் ஃபுல்லாக டயர்டாகிடுவ. அப்புறம் கஷ்டமான வேலையை சாயந்தரம் செய்ய முடியாது. கஷ்டமான வேலையை நீ சாயந்தரம் செஞ்சேன்னு வச்சுக்கேன், அது கெட்ட நேரம்.
தூங்குறது நைட்டில் தூங்கணும். நீ நைட்டில் போய் வேலை பார்த்தோன்னா அது கெட்ட நேரம். நைட்டில் வேலை செய்வதற்கு நீ அப்போ நைட்டுங்கிறது இரவு என்பது நல்ல நேரம் தான். நேரம் என்பது நல்லது தான். அல்லது நேரம் என்பது எதுவுமே இல்லாத தன்மை, நல்லதாகவும் கிடையாது கெட்டதாகவும் கிடையாது. நீ அதை நல்லதாக மாத்திரியா கெட்டதாக மாத்திரியா? நேரம்ங்கிறது வந்து ரொம்ப கண்ணாடி போல் தெளிவாக இருக்கும். அதுக்கு நல்ல குணமும் கிடையாது கெட்ட குணமும் கிடையாது. அதை நீ நல்லதாக மாத்திரியா கெட்டதாக மாத்திரியா அந்தந்த நேரத்தில் அதை தான் செய்யணும். அந்தந்த நேரத்தில் அதை அதை செய்யாமல் தப்பு தப்பாக செஞ்சு நடுராத்திரியில் உட்காந்து எதையாவது சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னா அது கெட்ட நேரம். அதுவே வந்து பசிக்கும் போது சாப்பிட்ற, பசிக்காமல் நீ சாப்பிட்றன்னா அந்த நேரம் உனக்கு நல்ல நேரம். எந்த நேரத்தில் நீ பசிக்காமல் சாப்பிட்றியோ அந்த நேரத்தில் அது கெட்ட கெட்ட நேரம் உனக்கு. அதனால் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்க, மத்தியானம் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்க, ஓரமாக போகிற, அப்போ அது உனக்கு நல்ல நேரம். அதுவே நடு ரோட்டில் போனால் அது கெட்ட நேரம். நேரத்துக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவுமே கிடையாது. நேரம் என்பது அது வெறும் நேரம் தான். அதை நல்லதாக மாற்றுறதும் கெட்டதாக மாற்றுறதும் உன்னுடைய செயலில் தான் இருக்குது, உன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் நேரம்னாலே அது நல்ல நேரம் தான் அப்படின்லாம் கிடையாது. நேரம் என்பது நேரம் தான், அதுக்கு நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது. அதை நீ நல்ல நேரமாக மாத்துறியா கெட்ட நேரமாக மாத்துறியாங்கிறது நீ செய்கிற செயல்கள், அந்த நேரத்தில் நீ செய்கிற செயல்கள் அதுதான் தீர்மானிக்குது. அப்போ உனக்கு ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா அது கெட்ட நேரம். ஏதாவது தப்பாக நடந்துருச்சு, உனக்கு ஒரு அழிவு நடந்துருச்சு, நல்லது நடந்துன்னா அது நல்ல நேரம். அப்போ நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறத நீ எப்படி முடிவு பண்ணலன்னா, உனக்கு நல்லது எப்போ நடக்குதோ அது நல்ல நேரம், கெட்டது எப்போ நடக்குதோ அது கெட்ட நேரம். ஆனால் அந்த நல்லதும் கெட்டதும் உன்னால் தான் ஏற்பட்டது. உன்னால் ஏற்பட்டிருக்கும், அல்லது மனுஷங்களால் மற்றவங்களால் ஏற்பட்டிருக்கும், அல்லது பிற விஷயத்தினால ஏற்பட்டிருக்கும். இப்போ பயங்கர இப்போ வந்து உன்னுடைய வீடு வந்து மழை வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு நீ காரணம் கிடையாது, மழை வெள்ளம் தான் காரணம் அப்படின்னு வச்சுக்கேன். ஆனால் நேரத்துக்கும் மழை வெள்ளத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. நேரங்கிறது அது வெறும் கடிகாரம் மாதிரி தான். ஆனால் மழை வெள்ளங்கிறது நீ நீ ஒரு செயல் செய்கிற மாதிரி தான் மழையும் ஒரு செயல் செய்யுது. மழை வந்து உனக்கு கெட்ட நேரத்தை ஏற்படுத்திச்சு. மழை வந்து உனக்கு ஒரு கெட்ட நேரம், அது கெட்ட நேரமாக மாற்றி விட்டது. நேரங்கிறது மழைக்கும் உனக்கும் அது பொதுவானது. நேரத்துக்கு நேரத்துக்கும் மழைக்கும் சம்மந்தம் கிடையாது, நேரத்துக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாது. நேரம் என்பது பொதுவானது. ஆனால் அந்த மழை வந்து உனக்கு அந்த நேரத்தை வந்து கெட்ட நேரமாக மாற்றிவிட்டது. உனது வீட்டை அடித்து கொண்டு சென்று விட்டது, வீட்டை வீட்டை மூடிவிட்டது, மூழ்கடித்து விட்டது. அதனால் நேரங்கிறது நல்ல நேரமாக கெட்ட நேரமாங்கிறது வந்து அது நம்முடைய செயல்பாடு. நாம் மட்டுமே அதுக்கு ஒரு ஒரு நேரம் நமக்கு கெட்ட நேரமாக மாறுதுன்னா அதுக்கு நாம் மட்டும் காரணம் கிடையாது. நம்ம வீடு தண்ணியில் அடிச்சிட்டு போகுது அப்படின்னா அது நமக்கு கெட்ட நேரம், நம்ம உனக்கு தான் அது கெட்ட நேரம். நல்லா தண்ணி பெய்யுது, அப்போ நிறைய புல்வெளிகள் எல்லாமே வருது அப்படின்னா அந்த புல்வெளிகளுக்கு அது நல்ல நேரமாக இருக்குது.
புல்வெளிகளுக்கு நல்ல நேரமாக இருக்குது. நிறைய மீன்கள் உருவாகுது, நிறைய குளங்கள் நிறையுது, நிறைய உயிரினங்கள் வருது, கோடிக்கணக்கான உயிரினங்கள் வருது. அப்படின்னா கோடிக்கணக்கான உயிரினங்களுக்கு அந்த மழை வெள்ளம் என்பது நல்ல நேரமாக இருக்கிறது. அந்த மழை வெள்ளத்தில் உன் வீடு தண்ணிக்குள்ளே மூழ்கிருச்சு, உனக்கு அது கெட்ட நேரமாக இருக்குது. அப்போ கெட்ட நேரம் நேரங்கிறது வந்து அது பொதுவானது, அதுக்கு நல்லதும் கிடையாது கெட்ட நேரமும் கிடையாது. அதை நல்லதாக மாற்றுறதும் கெட்டதாக மாற்றுறதும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய செயல்பாட்டினால்தான். இந்த உலகத்தில் நடக்கிற செயல்பாடுகள் தான் அதை நல்லதாகவும் கெட்டதாகவும் அது மாற்றுது. நேரம் என்பது எதுவும் இல்லாத ஒரு தன்மை கொண்டது.